நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். ஸோ எந்த நிலத்துக்கெல்லாம் இனி பட்டாவே கிடைக்காது, ஏன் சில நிலத்துக்கு மட்டும் பட்டா வாங்கவே முடியாமல் இன்றைக்கி வரைக்கும் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சில பேர் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க, சில பேர் டைரெக்டாக தாசில்தார் ஆஃபீஸ்லேயே போயிட்டு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு சில நிலத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணாலுமே வந்து பட்டா வாங்குவது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ ஒரு நிலத்துக்கு வந்து பட்டா வாங்குறது மட்டும் ரொம்ப முக்கியம் இல்லாது அந்த நிலமானது எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்கணும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நிலம் வாங்குவோர் எந்த வகையான நிலம் என்பது தெரியாமல் வாங்கவே கூடாது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஏஓ அலுவலகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு போகணும். அங்கே தான் அது என்ன வகையான நிலம் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அனாதீனம் உள்பட பல்வேறு வகையான நிலங்கள் வந்து பட்டா வந்து கொடுக்கவே மாட்டாங்களாமா. அனாதீன நிலம்னா என்ன? தமிழகத்தில் 1970களில் நகர்ப்புறங்களில் ஏராளமான நிலத்தை சில வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. இதனால் 1978ஆம் வருஷம் நில உச்சவரம்பு சட்டத்தை வந்து அரசு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த சட்டத்தின் கீழே அவங்கக்கிட்ட இருந்து 5883 ஏக்கர் நிலத்தை வந்து தமிழக அரசாங்கம் வந்து கைப்பற்றி அதை வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த நிலங்களை அரசு வந்து முறையாக வந்து கட்டுப்பாட்டில் வந்து வச்சிருக்கலைங்க. இதனால் பழைய ஓனர்ஸே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலத்தை வந்து 1999க்கு பிறகு இந்த சட்டம் வந்து ரத்தானதை உடனேயே இது என்ன பண்ணாங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதை வாங்கிய மக்கள் பார்த்திங்கன்னா அதில் வீடுகள், வணிக வளாகங்கள் இது மாதிரிலாம் நிறைய வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணி வந்து இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த நிலங்களோட விற்பனை தொடர்பான பத்திரங்கள் வந்து பதிவாக இருந்தாலும் பட்டா மாறுதல் வந்து செய்யவே முடியறது இல்லைங்க. இதனால் இந்த நிலங்களை பயன்படுத்தி வங்கி கடன், கட்டட அனுமதி பெறுவதில் வந்து பயங்கரமான சிக்கல்லாம் வந்து ஏற்பட்டிருக்குது. அதே நேரம் ஸோ அனாதீன நிலத்துக்கு பட்டா வாங்குறதுக்கான சில வழி இருக்குது. நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக விஏஓ ஆஃபீஸுக்கு போயிட்டு இந்த நிலத்தோடைய டைப் என்ன, அதாவது இது என்ன வகையான நிலம் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் சென்னை போன்ற நகரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு நில உச்சவரம்பு சட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய நிலமா அப்படின்னு தான் நீங்கள் வந்து செக் பண்ணணும். ஸோ அந்த நிலத்துடைய சர்வே நம்பரை கொண்டு நீங்கள் இதை வந்து சோதிக்கலாம். அப்படி செக் செய்யாமல் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா தான் ரொம்ப ரொம்ப இதில் பாதிக்கப்படுவீங்க. ஸோ லேண்ட் செல்லிங் ஆக்டு ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கேயும் நீங்கள் வந்து சோதிச்சு பார்த்துட்டு தான் இந்த நிலத்தை நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து முடிவு பண்ணணும். ஸோ அரசுடைய அனாதீனம், வண்டிப்பாதை, நீர்நிலை, நீர்வழிப்பாதை, வாய்க்கால், கோயில் நிலங்கள், அறநிலைத்துறை நிலங்கள் போன்ற நிலங்களுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டா வழங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் அந்த பட்டாக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய மதிப்பு வந்து இப்போ வந்து பூஜ்ஜியமாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த பூஜ்ஜியமாக பண்ணி வச்ச இந்த நிலத்துடைய பட்டாக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து எந்த விதமான லோனும் நீங்கள் இதில் வாங்கவே முடியாது. ஸோ நீங்கள் ஒரு நிலம் வாங்குனீங்க அப்படின்னா அது எப்படியாப்பட்ட நிலம் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஒரு நிலத்தை சேல்ஸ் பண்ணுறவங்க பட்டா இருக்குது அப்படின்னு வந்து சேல்ஸ் பண்ணால் கூட நீங்கள் அதை ரீசெக் பண்ணுங்கள். ரீசெக் பண்ணிவிட்டு அதனோட வேல்யூ என்ன, அது வந்து இப்போ பூஜ்ஜியம் பண்ணி வச்சுருக்காங்களா இல்லை அது நார்மலாக தான் இருக்கா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு தான் அந்த நிலத்தை நீங்கள் வந்து வாங்கணும். ஸோ தெரியாமல் வாங்கிட்டு தயவு செய்து அவதிப்படாதீங்க. ஸோ அனாதீன நிலத்துக்கு பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1987 தான் கடைசியாக பட்டா தந்ததாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து அரசு வந்து இது வரைக்கும் கொடுக்கவே இல்லையாமா. அதே நேரம் சில இடங்களில் கொடுத்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. உங்கள் பகுதியில் அனாதீன நிலத்துக்கு யாருக்காச்சும் பட்டா கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்கள் கோர்ட்டில் அதை வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து பட்டா பெறதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபடலாம். கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதே நேரம் அனாதீனம் உட்பட சில நிலங்கள் வாங்காமல் இருப்பது இந்த வகையான சிக்கலுக்கெல்லாம் வந்து தீர்வாக இருக்கும்னு நான் வந்து நம்புறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.